அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கட்டாய மின்னல் தாக்கும் பரம்பொருள் சிவபெருமான் கோவில் சிறப்புகளை பற்றித்தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். முக்கியமாக சிவபெருமான் என்றாலே அது மாபெரும் சிறப்பு வாய்ந்த தெய்வமாகும். அழகிய மலைகளுள் பள்ளத்தாக்குகளும் நிரம்பிய இமாச்சல பிரதேசத்தில் குழு மாவட்டத்தில் காசாஸ்வரி கிராமத்தில் உலக புகழ்பெற்ற அதிசயம் நிறைந்த பிஜிலி மகாதேவர் கோவில் உள்ளது. இந்த தலத்தில் அதன் அமைதி மற்றும் இயற்கை அழகுக்கும் பிரபலமானது. கடல் மட்டத்திலிருந்து 2460 மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ளது இந்த சிவபெருமானுடைய கோவிலாகும். இந்த தலத்தில் ககால் மலை தொடரில் உள்ள உயரமான மலையில் அமைந்துள்ளது. இது இந்தியாவின் மிக பழமையான தலங்களில் ஒன்றாகவும் இருக்கிறது. இந்த தலத்தில் உள்நாட்டிலிருந்து மட்டுமல்ல வெளிநாடுகளிலிருந்தும் பலர் வந்து மரம்போல் சிவபெருமானின் அருளை பெற்றிருக்கின்றனர். இந்த கோவிலுடன் தொடர்புடைய பல மர்மமான கதைகள் மற்றும் புராண கதைகள் அதன் மர்மத்தை அதிகரிக்கின்றன. முப்பெருங்காலத்தில் குழு மலை பிரதேசத்தில் குளந்த் என்ற ஒரு பெரிய அரக்கன் வசித்து வந்தான். இவன் அந்த பகுதி மக்களுக்கு பெரும் தொல்லைகளை கொடுத்து வந்து அவர்களை மாபெரும் துன்பத்தில் ஆளாக்கினான். நாளாக நாளாக அரக்கனின் அட்டகாசம் அதிகரித்து கொண்டே வந்துள்ளது. ஒரு நாள் மிக பெரிய நாக வடிவத்திற்கு மாறிய அசுரன் பூமியை தண்ணீரில் அமிழ்த்தி அதனை ஜீவராசிகளையும் கொல்ல முயற்சி செய்திருக்கிறார். எல்லை மீறிய அசுரனை சிவபெருமான் வதம் செய்து மலையாக மாறினார். அந்த மலையின் மீதுதான் பிஜிலி மகாதேவர் கோவில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கோவிலை முதன் முதலாக பஞ்ச பாண்டவர்கள் கட்டியதாக கூறப்படுகிறது. இந்த கோவில் மீது 12 வருடங்களுக்கு ஒரு முறை மின்னல் அடிக்க இந்திரனுக்கும் சிவபெருமான் கட்டளையிட்டதாக செவி வழியாக கதைகள் சொல்லப்படுகின்றன. அதனால் ஒவ்வொரு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சரியாக இந்த கோவில் மின்னல் தாக்கி சிவலிங்கத்தை உடைக்கிறது. இதன் தொடர் சம்பவம் உள்ளூர் மக்களுக்கு மட்டுமல்ல உலகம் முழுவதும் மக்களுக்கும் ஆச்சரியத்தை தருகிறது. இந்த மர்மத்தை இதுவரை யாராலும் புரிந்து கொள்ள முடியவில்லை என்பது வியப்புக்குரியது. மின்னல் தாக்குதல் உடைக்கப்பட்ட சிவலிங்கத்தை கோவிலின் பூசாரிகள் ஒன்று சேர்த்து அதை கடலை மாவு, பருப்பு மற்றும் சிறிது உப்பு சேர்க்காத வெண்ணெய் ஆகியவற்றால் செய்யப்பட்ட பசையை பயன்படுத்தி ஒன்றாக இணைக்கின்றனர். சில மாதங்களுக்கு பிறகு சிவலிங்கம் முன்பு போலவே மாறிவிடுகிறது. இது அனைவருக்கும் ஆச்சரியப்படுத்தும் வகையில் இருக்கிறது. சில விஞ்ஞானிகளின் கூற்றுப்படி இந்த இடம் ஒரு உயரமான மலையில் உள்ளது. இந்த மின்னல் அதன் புவியியல் இருப்பிடம் காரணமாக இந்த இடத்தில் அடிக்கடி மின்னல் தாக்கக்கூடும். இந்த இடத்தில் காற்றும் ஈரப்பதமும் அதிகம். அதனால் அவை மின்னலை ஈர்க்க சாதகமான அம்சங்கள் கொண்டுள்ளது.
ஆனால் மின்னல் அடிக்கடி இந்த பகுதியில் விழுவதை 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சிவலிங்கத்தின் மீது சரியாக விழுகிறது என்பதுதான் ஆச்சரியம் என கூறுகிறார்கள். அதே போலத்தான் அதே லிங்கத்தை ரசாயன ஒட்டுதல் எதுவுமின்றி சாதாரண அபிஷேக பொருட்களை வைத்து ஒட்டி சரி செய்ய முடிகிறது. இதுவும் இன்னொரு ஆச்சரியமாக உள்ளது. உள்ளூர் வாசிகள் தீய சக்திகளை மகாதேவர் தன்னுள் கிரகித்து கொண்டு மக்களை காப்பாற்றுகிறார் என்று கூறுகின்றனர். தீமைகளை இறைவன் எடுத்துக்கொண்டு மக்களுக்கு அருளையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பதாக நம்புகிறார்கள். இந்த தலத்துக்கு செல்ல சண்டிகர் அல்லது குழு வரை விமானம் வழியாக செல்லலாம். ரயில் மூலமாக சிம்லா வரை சென்று அதன் பின்னர் பேருந்து மற்றும் சிற்றுந்து மூலமாக குழுவை அடையலாம். அங்கிருந்து 3 கிலோமீட்டர் தூரம் நடந்து சென்றால் இந்த மகாதேவர் கோவிலை அடைந்து மாபெரும் புண்ணியத்தை பெறலாம் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக இந்தியாவில் பழமையான ஆலயங்கள், அமானுஷ்யங்கள் ஆலயங்கள், அதிசயங்கள் நிறைந்த கோவில் ஏராளமாக உள்ளன. மனித அறிவுக்கும் அறிவியலுக்கும் எட்டாத பல நிகழ்வுகள் இந்த கோவிலில் கலியுகத்திலும் நடந்து கொண்டுதான் வருகிறது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மின்னல் தாக்கி சிவலிங்கம் உடையும் அதிசய கோவில் பற்றித்தான் தெரிய வேண்டும். முக்கியமாக இதனின் உட்கருத்து என்னவென்றால் தீய சக்திகளை தன்னுள் ஈர்த்து கொண்டு மக்களுக்கு நன்மையை வழங்குகிறார் பரம்பொருள் சிவபெருமான் என்பதே உண்மையாகும். காலநிலை மாற்றம் உள்ளிட்ட பல காரணங்களால் பல கோவில்கள் குறிப்பிட்ட நாட்கள் அடைக்கப்படுவது ஒன்று. அப்படி சிவலிங்கம் உடையும் நாட்கள் மட்டும் இந்த சிவன் கோவில் சிறிது நாட்கள் பூட்டி வைக்கப்படுகின்றன. இதற்கான காரணம் இதுவரை எவராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை. உலகம் முழுவதும் பல அதிசயமான மற்றும் மர்மமான சிவபெருமான் கோவில்கள் உள்ளன. அத்தகைய ஒரு அதிசய கோவில்தான் இமாச்சல பிரதேசத்தில் குழுவில் அமைந்துள்ள இந்த கோவிலாகும். சரியாக வழக்கமாக நம் ஊர் கோவில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கண்டிப்பாக கும்பாபிஷேகம் மட்டும்தான் நடக்கும் என கோவில் பெற்றிருப்போம். ஆனால் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குறிப்பிட்ட கோவிலை மின்னல் தாக்கி அங்குள்ள சிவலிங்கம் உடைந்து விடுகிறது என சொன்னால் நம்ப முடிகிறதா என்றால் இது உண்மைதான். இது எந்த கோவில், எதற்காக 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மின்னல் தாக்கி சிவலிங்கம் உடைகிறது, அது பற்றி தெரிந்து வைத்துக்கொண்டு இந்த கோயிலுக்கு சொல்லுங்கள். இமாச்சலத்தில், அதாவது இமாச்சல பிரதேசத்தில் குழுவில் பிஜிலி என்ற மலை மீது அமைந்துள்ளது இந்த மகாதேவர் ஆலயம். பிஜிலி மகாதேவ் ஆலயம் இந்தியாவில் உள்ள மிகப்பெரிய பழமையான சிவன் கோவில் ஒன்றாக இருக்கிறது. கோவிலை மின்னல் தாக்கி கருவறையில் இருக்கும் சிவலிங்கம் மட்டும் துண்டு துண்டாக உடையும் அதிசயம் உலகிலேயே இந்த பிஜிலி கோவிலில் மட்டும்தான் நடக்கிறது. இந்த நவீன காலத்திலும் இதை யாராலும் தடுக்க முடியவில்லை. எதற்காக நடக்கிறது என கண்டுபிடிக்கவும் முடியவில்லை. இந்நிகழ்வு புராணங்கள் கதை ஒன்று சொல்லப்பட்டதாக சொல்லுகின்றன. முன்பு கூறியதைப் போல மாபெரும் சிறப்பம்சமாகும். முக்கியமாக இந்த நீரில் மூழ்கி இறக்க துவங்கினார்கள். முக்கியமாக இதை கண்டு சிவன் கோபமடைந்து சிவபெருமான் அந்த அரக்கனை வதம் செய்தார். இந்த அரக்கனின் உடலே பிஜிலி மலையாக மாறியதாகவும் அதன் மீது மகாதேவர் கோவில் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. அரக்கனை வதம் செய்த பிறகு இந்திரனை அழைத்த சிவபெருமான் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த இடத்தில் மின்னல் தாக்க வேண்டும் என கட்டளையிட்டதாக சொல்லப்படுகிறது. சிவபெருமான் இட்ட உத்தரவின் பேரிலேயே 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த மலை மீது அமைந்த கோவிலில் மின்னல் தாக்குவதை நம்பப்படுகிறது. கோவிலை மின்னல் தாக்கினாலும் கோவிலுக்கு எந்த சேதமும் ஏற்படுவது கிடையாது. ஆனால் கருவறையில் இருக்கும் சிவலிங்கம் மட்டுமே தூள் தூளாக உடையும் நிகழ்வு இன்று வரை நடந்து வருகிறது. மின்னல் தாக்கி சிவலிங்கம் உடைந்து துண்டு துண்டாக பிறகு கோவில் புரோகிதர்களே அதனை சிறப்பம்சமாக செய்வது மாபெரும் சிறப்பம்சமாகும். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.